ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் அஸ்வாம் நதியில் போயிட்டு மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். அப்பா கிட்ட சொல்லுங்கள்.
டாடி எனக்கு மூணாவது
கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
இதானே இழுக்கிறது இல்லப்பா, அதான் சொல்றேன். அங்கிருந்து இழுக்கிறாங்கன்றப்பா, கட்டுறது தெரியலையா?
நிறைய தண்ணி இருந்ததுனால வழுக்கும். இப்போ நீங்கள் என்ன டியூப்பில் போய் குளிக்கலையா?
இன்னைக்கு வந்து நானும் போல, ஐயோ போனா நான் போறேன்.
அம்மாய்க்கு மீன் பிடிக்க வந்த இடத்துல நிறைய கரிசலாங்கண்ணி இருந்தது. அதனால் கரிசலாங்கண்ணியை பறிக்கலான்ட்டு பறிக்கிறோம். எண்ணெய்க்கு சீக்காய்க்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மழை கம்மி தான், இப்போ ரெண்டு மூணு நாள் சாரல், அதனால் பறிச்சிட்டோம். இதுதான் பறிச்சது. ம் அப்படியே கை பண்ணுப்பா. ம் கை பேக்கில், ஆ பேக்கில் பேக்கில் அப்படிதான்.
நல்லா இருக்கு.
ம் அப்படி பண்ணாக்க அப்படியே ஃப்ரண்ட்டில் வர்றோமா? பேக்கில் பண்ணால் ஃப்ரண்ட்டில் வருவோம்.
முந்து முந்து தெரிஞ்ச
முங்காது, ஹைட்டு கம்மி தான்.
கால் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்படியே பின்னாடி போவேன்.
பெரிய பிள்ளைன்னு சொல்லிக்க,
அப்படியே டாடி போனா ஓடே, நான் வாங்கவே மாட்டேன்.
பயந்தாங்குழி பிள்ளை. ஒரு வழியாக பயம் விட்டாச்சு.
இந்த சைடு திரும்பிடும்ல, ஓடி அம்மா சைடு திரும்பி போலாம்ல.
முங்காது.
பூரா ஓட்ட வலை வச்சுட்டாங்க.
<laughs> கை முன்னாடி வைக்காத. ஆ அப்படி.
அப்பா நல்லா போகுது.
நீ நீந்தெல்லாம் வேணாம், சும்மா வச்சுட்டே இரு, அப்படி அப்படியே பழகிடலாம்.
காலு சும்மா இருக்கு.
சீ, நீ சகதிக்குள்ளே விளையாடுற, கொஞ்சம் உள்ள போகணும்.
என்னாச்சு?
வா மோனி, இப்படி வா மோனி.
திரும்ப
மோனி ரிட்டன் ஃப்ரண்ட்ல கை வையா. ஆ அப்படிதான், பேக்ல பேக்ல கை வச்சுட்டு வா. வாய் மூடுறா, தண்ணியை குடி.
வலை வலை இருக்குது உள்ள.
கால் மாட்டிக்கிறேன்டா, வாடா.
வலை இருக்கா? என் கால் மாட்டிக்கிச்சு. வாழ மாட்டின இப்ப.
நெட்ல மாட்டிக்கிடுச்சா? ஆ வா, உன் காலில் ஒன்றும் இல்லை, அதனால மாட்டாது, வந்துடும்.
அப்ப கல்லு என் கால்ல இது இருக்கே.
எது இருக்கு அப்படி சொல்லல, அந்த அம்மா மாதிரி வேற ஏதாவது மாட்டிருந்தேன். சரி, கொஞ்ச நேரம் போய் நல்லா உட்காருங்களா, சின்ன சின்ன போற வரைக்கும்.
ஆ, நான் விளையாட போறேன்.
எங்க விளையாடுற நீ? விளையாடுறதெல்லாம் ஜெகதி, தண்ணியில விளையாடவே இல்லை. ம், நீ ஓரளவு ஓகே.
இழுக்குது தண்ணி. அப்படியே என்னதான்
தண்ணி சின்ன மீன் பிடிச்சாச்சு, அதனால கீழே விட்டுருவோம். கீழே விடுங்க. ஏய், அது போயிடுச்சு.
டாடி புட்டு இப்படி அக்கா இப்படி எப்படின்னா இப்படி காலை பின்னாடி இப்படி ரெண்டு எல்லா காலையும் ஃப்ரீயா போட்டுக்கோ. நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். ஓடி இப்படி பண்ணா பின்னாடியே போவேன். ஓடி இப்படி பண்ணா முன்னாடி போவேன், பின்னாடியா?
காலில் கிடந்தது மிதிச்சா கரெக்டா வலிக்கு. கை கொண்டு வர முன்னாடி வலி.
அதுவா நல்லா கோல்டா இருக்கு. கோல்டா? ஆமாப்பா சாமி, ரொம்ப கோல்டா இருக்குது. நல்லா இருக்கு. அதான் வாசனை மலை. மம்மி, மம்மி, அந்த மலை வாசனை மலையா?
இல்லை, அதுக்கு அந்த சைடு
அந்த இது சரிதான். Ready, three, two, one.
எல்லாமே ஒரே மீனா?
யாரு எனக்கு முன்னாடி போறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஐயோ வேணாம் சாமி. அந்த
எல்லாமே மாட்டினதா?
ம் அப்புறம் இந்த வலையை இழுத்து பண்ணுங்கள, அங்கே போகணுன்னே
அப்படியே வேஸ்ட் அங்க வீடு பாரு எவ்வளவு இருக்கு.
எங்க எங்க இருக்கு?
ஆட்டோக்காரன் வந்துட்டான்.
அட சித்தப்பா, இதுக்கா
வாழையே
ஆ?
எனக்கு பிடிக்கா? வேணாம்.
இந்த கம்மா வந்து வாசி நகரில் இருக்குது. தண்ணி நிறையா இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி கம்மி தான், அதனால் இவங்களுக்கு விளையாட நல்லா இருக்கு.
இன்னைக்கு சில்லுன்னு இருக்கு, சூடா இருக்குல்ல, கொஞ்சம் நல்லா இருக்கு.
தண்ணி நிறையா இருந்தால் இந்த சுவர் ஃபுல்லாக மேலே வந்துடும், முங்கிரும், அந்த அளவுக்கு இருக்கும்.
சில்லுன்னு இல்ல.
போர் போர் பைப்பு இந்த சுவர்.
ஆனா இங்கதான் நல்லா வெயில் இருக்கு.
இதுக்கு மேலே இந்த மலையை தாண்டி தான் நாங்கள் வாசிமலன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் போன வாரம். மீன் ஓரளவு மாட்டிச்சு, வலையில் சென்டரில் பிடிச்சிட்டு இருக்காங்க.
என்ன இருக்கு? மேஜிக் பண்ணுங்க. என்னாச்சு? மேஜிக் பண்ணுவா? ஏதோ ஒரு வச்சுட்டா அப்படி வேலை சொல்லிட்டு
மழை பெஞ்சதுனால நல்லா பசப்பாக இருக்குது.
கைப்பு மணி அந்த சைடு போங்க, ஆ சைடா எப்படியா? இது முடியாது.
தவளை ஓடுதா? அடுத்து கண்டினியூஸாக இன்னொரு வீடியோ எடுக்கலாம்.